தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே உள்ள மேலநீலிதநல்லூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் வெளியப்பன், வயது ஐம்பத்தி இரண்டு, அதிமுக பிரமுகர், ரியல் எஸ்டேட் தொழிலும் செய்து வந்தார். இவரது மனைவி மாரிச்செல்வி மேலநீலிதநல்லூர் ஒன்றியக்குழு முன்னாள் துணைத் தலைவர். இன்று அதிகாலை வழக்கம் போல வெளியப்பன் நடைபயிற்சிக்கு சென்றார். கிராமத்தின் பிரதான சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்த போது பைக்கில் வந்த மூன்று நான்கு பேர் அவரை வழிமறித்தனர். உடனே வெளியப்பன் பயந்து போய் ஓட்டம் பிடித்தார். அந்த கும்பல் விரட்டிச் சென்று வெளியப்பனை அரிவாளால் வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பிச் சென்றது. இதை பார்த்து கிராமவாசிகள் அலறி அடித்துக் கொண்டு ஓடினர். போலீசுக்கு தகவல் கொடுத்தனர். போலீசார் விரைந்து சென்று வெளியப்பன் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக நெல்லை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மருத்துவமனைக்கு சென்ற மாரிச்செல்வி கதறி அழுதார். இதனிடையே வெளியப்பன் கொலை செய்யப்பட்ட இடத்தை தென்காசி எஸ் பி சீனிவாசன் பார்வையிட்டு அங்கிருந்தவர்களிடம் விசாரணை நடத்தினார். சில மாதங்களுக்கு முன் மேலநீலிதநல்லூர் கிராமத்தில் கோயில் திருவிழா நடைபெற்றது. அப்போது வெளியப்பனுக்கும் அதே ஊரைச் சேர்ந்த சிலருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு சண்டை மூண்டது. இந்த முன்விரோதத்தால் வெளியப்பன் கொல்லப்பட்டாரா அல்லது ரியல் எஸ்டேட் தொழிலில் போட்டியால் கொல்லப்பட்டாரா என போலீசார் தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். இது தொடர்பாக அதே ஊரைச் சேர்ந்த ஒருவரை சந்தேகத்தின் அடிப்படையில் பிடித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். வெளியப்பன் கொலையால் மேலநீலிதநல்லூர் கிராமத்தில் பதற்றமான சூழல் நிலவுகிறது. மேலும் மோதல்கள் நடைபெறாமல் இருக்க நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் மேலநீலிதநல்லூர் கிராமத்தில் குவிக்கப்பட்டுள்ளனர்.